எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஜாக்பாட் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற டைட்டிலை கொடுத்து 6 ராசிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். அந்த 6 ராசிகளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதற்கான தேதியும் கொடுத்துருக்கிறேன். 15-11-2024 முதல் 4-12-2024 வரை 20 நாட்கள் அப்படிங்கிறத கணக்கையும் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த 20 நாட்கள் அப்படிங்கிறது பொதுவான ஒரு கிரக அமைப்புகளை வச்சு கொடுத்துருக்கக்கூடிய பலாபலன் அப்படி தான் கணிச்சு கொடுத்துருக்குது. அந்த விதத்தில் ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கிறேன். பொதுவாகவே ஜாக்பாட் அப்படிங்கிறது நமக்கு ஒரு வேலை ரீதியாக, ஒரு தொழில் ரீதியாக, மற்றபடி கொடுத்த பணம் திடீர்னு வரக்கூடிய அமைப்பு, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, இப்படியாக எல்லா விதத்திலையுமே அந்த பலாபலன் கிடைக்கும் அப்படிங்கிறதை வச்சியும், இதையும் தாண்டி ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு ஜாக்பாட் லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நமக்கு அந்த யோகம் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துருக்குறேன். பொதுவாகவே இந்த பதிவு லாட்டரிக்கானது மட்டும் கிடையாது, அனைத்து விஷயங்களுக்குமே இந்த 20 நாட்களில் இந்த ராசிக்காரவங்களுக்கு மிக ஒரு அற்புதமான யோக பலன்கள் பெறக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். அதில் நம்ம எல்லா விதத்திலையுமே பணம் பொருள் ஈட்டுனாலும் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறது நமக்கு அமைஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒரு கனவு. இந்த கனவு அப்படிங்கிறது நிஜமாகுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு கணிப்பு. அதனால் லட்சோப லட்ச மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் ஒரு பரிசு தொகையை நோக்கி நமக்குத்தான் அது கிடைக்கணும்னு சொல்லி பயணிக்கின்ற போது அதில் யாருக்காவது ஒரு ஆளுக்குத்தான் அது கிடைக்கும் இல்லையா? யாராவது ஒரு ஆள் அந்த பரிசு தொகையை வின் பண்ணுவார். அந்த கோடிக்கணக்கான நபர்களில் ஏன் நாமும் ஒருத்தராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய எண்ணம். இந்த எண்ணம் அப்படிங்கிறது நம்ம மேலே வச்சிருக்கிற நம்ம நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அதை நம்ம முயற்சி பண்ணி வாங்குகிறோம். அப்படி வாங்குகின்ற பொழுது அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிறது தான் அந்த ரீதியில் ஒரு முயற்சி. அந்த முயற்சியில் நம்ம வெற்றி பெறுவோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு போகிறோம். வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடையும் போகிறோம். அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ஜெயிக்கட்டும். அதே மாதிரி ஒரு ஜாக்பாட்டில் ஈடுபடுறது கூட ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு வேணும். நம்ம ஜாதக ரீதியாக நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஜாதகமே பார்க்க முடியலை, அதை நான் நம்புறதே கிடையாது, நான் போகிறேன், நான் வாங்குறேன், எனக்கு கிடைக்கட்டும், அது கிடைச்சா அது கடவுளோட செயல் அப்படிங்கிறதும் சில பேர் நினைப்பாங்க. நான் எதையுமே நம்புறது இல்லைப்பா, எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
தன் மேல நம்பிக்கை வைக்கிறனால அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு காலமும் வீண் போகாது இல்லையா? இருந்தாலும் கிரக அமைப்புகள் தான் நம்மளை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாத உண்மை. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு இயக்கமும் இந்த கிரகங்களை வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்கே தவிர இது இல்லாமல் நானா இயங்குறேன் அப்படின்னு சொல்றதுக்கு யாராலையும் முடியாது. அப்படி ஒருத்தர் சொல்வார் என்றால் அது அவருடைய மைண்டு, அவ்வளவுதான். இப்படி தான் நாம் எடுத்துக்கிறணுமே தவிர மற்றபடி இந்த இயக்கம் இந்த பிரபஞ்சத்தில் கிரகங்களை வைத்து தான் இயக்கப்படுகிறது. அந்த ரீதியிலையும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை தேடி போய் ஒருத்தர் அடையிறாரு அப்படின்னு சொன்னால் அதற்கும் கிரக அமைப்பு தான். அவர் அந்த இடத்துல போகணும், அதை வாங்கணும், அந்த நம்பர் அவருக்கு கிடைக்கணும், அதில் அவர் வின் பண்ணணும் அப்படிங்கிறது அதற்கான ஒரு அமைப்பு. இதுதான் உண்மை. எதுக்குமே போகாமல் நாம் உட்கார்ந்த இடத்துலையே உட்காந்துக்கிட்டு எனக்கு வேணும்னா அந்த 12 கோடி வரட்டும், எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அது கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அது எங்கேயோ ஒரு பக்கம் இருக்குது, நாம் எங்கேயோ ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு கிடைக்கும், இல்லாட்டி கிடைச்சா பார்ப்போம், எனக்கு யோகம் இருந்தால் கிடைக்கும்ல, எனக்கு நேரம் இருந்தால் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி வீண் வாதங்கள் பண்ணுறது அப்படிங்கிறதும் சில பேர் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, விருப்பம்தான். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த 20 நாட்களுக்குள்ள ஒரு 6 ராசிக்காரவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ ஒவ்வொரு ராசியாக அந்த அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது 6 இலக்க எண்கள் அந்த ராசிக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேச ராசி. இந்த மேஷ ராசிக்கு இந்த 20 நாட்களில் ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் சில விஷயங்கள் அப்படிங்கிறது சக்சஸ் ஆகும். அவங்களுடைய பர்சனல் விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அப்போ அந்த முயற்சிகள் அப்படிங்கிறது தடை தாமதமின்றி வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். இது இந்த அடிப்படையில் பார்க்குற பொழுது இவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்களும் நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது 1, 5, 9 மற்றும் 3, 4, 6. இது ராசியின் அடிப்படையிலையும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் நான் கொடுத்துருக்கிறேன். அப்போ இந்த எண்கள் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ இதை எழுதுகிற போது 159 346 அப்படின்னு சொல்லி வரும். இந்த எண்கள் இதுதான் லைனா அப்படின்னு கேட்டால் இதே எண்களை நாம் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து கொள்ளலாம். அப்படி மாற்றி அமைக்கின்ற போது இந்த எண்களே தான் வரும். இதுதான் உங்களுக்கு யோகத்தை அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? பூஜ்ஜியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பொதுவானது. அனைத்து ராசிகளுக்குமே பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். அந்த பூஜ்ஜியம் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நாம் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் கொடுக்கப்பட்ட எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்கள். சரிங்களா? அடுத்ததாக மிதுனம் ராசி. இந்த மிதுனம் ராசிக்கு 3, 6, 1 மற்றும் 7, 4, 8.
இந்த 6 எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். இந்த எண்களை வந்து நீங்கள் லைனாக எழுதுகின்ற பொழுது 361 748 அப்படின்னு சொல்லி வரும். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து கொள்ளலாம். அது நீங்கள் அந்த இடத்துல உங்களுடைய மைண்ட் செட் வருகின்ற பொழுது இப்படி பயன்படுத்தினா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு யூகத்தின் அடிப்படையில் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆக உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 6 இலக்க எண்கள் இதுதான். அடுத்ததாக சிம்மம் ராசி. இந்த சிம்மம் ராசிக்கும் 1 5 9 மற்றும் 3 6 4 இந்த 6 எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அப்போ இதை லைனாக நீங்கள் எழுதுகின்ற பொழுது 1 5 9 3 6 4 அப்படின்னா 159 364 எழுதலாம். இதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து கொள்ளலாம். இதே எண்களை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அது அந்த இடத்தில் அந்த போட்டியில் நீங்கள் கலந்து கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு யோகம் தோன்றும் இல்லையா? அப்போ இதை இப்படி பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி. அப்போ கொடுத்துருக்கிற நம்பருக்கே தான் நமக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. அந்த இடத்தில் இந்த எண்கள் உங்களுக்கு யோகத்தை தரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒருத்தர் போய் இந்த சிம்மராசிக்காரரு ஒரு போட்டியில் கலந்துக்கிறாரு, அந்த ஜாக்பாட் வாய்ப்புக்காக கலந்துக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அவர் எழுதுறார் அந்த எண்களை 59 59 36ன்னு எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க. இது அவருடைய எண்கள் தான். 59 59 36ன்னு எழுதுனா இது அவருடைய எண் தான். இப்படி எழுதுகின்ற பொழுது அவருக்கான வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஒரே டைமில் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட முறை முயற்சி பண்ணுகின்ற பொழுது அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஆக அந்த எண்களை விடாமல் அதிலேயே முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான். மாற்றி மாற்றி பேராசைப்பட்டு அப்படி போனால் கிடைக்குமா, இப்படி போனால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நாம் பேராசைப்பட்டு செய்கின்ற பொழுது அந்த எண்களும் மாறிடும், நம்மளுடைய எண்ணங்களும் மாறிடும். ஒரு குறிப்பிட்டு அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்க முடியாது. அதுதான் சில பேர் வந்து லாட்டரியில் வின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களையெல்லாம் கேட்டால் சொல்லுவாங்க, அவங்க ஒரு நம்பரை குறி வச்சு தான் பயணிப்பாங்க. அந்த நம்பரு இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த அந்த இதுலேயே விளையாட மாட்டாங்க. ஏன்னா அதில் தான் அவங்களுக்கு பரிசு கிடைக்கும் நல்லா தெரியும். இப்படியாக தெரிந்து வைத்து கொண்டு விளையாடுறது, புரியுதுங்களா? அதுக்கப்புறமா கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களுக்கு 6 8 5 மற்றும் 2 4 9, 6 8 5 மற்றும் 2 4 9 இதை வரிசையாக எழுதுகின்ற பொழுது 685 249 அப்படின்னு சொல்லி வரும். இப்போ இந்த எண்களை இவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படி பயன்படுத்துகிற பொழுது இந்த எண் தான் வரும். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இந்த எண்ணை எழுதுகின்ற பொழுது ஒருத்தர் 24 85 82ன்னு எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த எண்கள் அதுக்குள்ளதான் இருக்கும்.
24 85 82ன்னு எழுதுறாருன்னா இந்த எண்கள் அந்த இதுக்குள்ளே தான் இருக்கும், இந்த 6 எண்களுக்குள்ளே தான் வரும். அப்போ அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். இதே எண்களை வரிசையாக மாற்றி மாற்றி எப்படி வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். ஆக இந்த ராசிக்கு இதுதான் இந்த 20 நாட்களுக்கு யோகமான எண்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறேன். அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள். கும்பம் ராசி நண்பர்களுக்கு 8 5 6 மற்றும் 7 3 9 இந்த 6 எண்கள் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எண்கள். இப்போ இந்த எண்களை வைத்து நீங்கள் எழுதுகின்ற பொழுது 856 739 அப்படின்னு சொல்லி வரும். இந்த எண்களை அமைச்சு நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்கான போட்டியில் நம்ம கலந்துக்கலாம். ஒரு சின்ன விஷயம், இந்த எண்களை பயன்படுத்தி ஒரு கும்ப ராசியை சேர்ந்த நபர் ஒரு மிகப்பெரிய தொகையை பரிசாக வென்றிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். நிச்சயமா அவர் விளையாண்ட அமைப்பு அப்படிங்கிறது 85 67 39 அப்படிங்கிற எண்கள் கொடுத்தும் அவர் அதை எப்படி விளையாண்டிருக்கிறாரு அப்படின்னு கேட்டால் 57 39 67ன்னு விளையாண்டிருக்கிறார். இதுதான் அவருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்த எண். இதில் ஒரு மிகப்பெரிய தொகையை அவர் பெற்றிருக்கிறார். இது மிக மிக கும்பராசிக்கு அற்புதமான யோகத்தை தரக்கூடிய எண்கள். அதே மாதிரி மீனம் ராசி. மீனம் ராசி நண்பர்களுக்கு 3 2 4 மற்றும் 8 5 9 இதை வரிசையாக எழுதுகின்ற பொழுது 324 859 அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க. இதில் அவருக்கு ஒரு வாய்ப்பு. அப்போ இதே லைனில் எழுதினாலும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை மாற்றி எப்படி வேண்டாலும் அமைச்சுக்கலாம். இந்த மீனம் ராசி நண்பரும் இந்த எண்களை கொடுத்தப்போ அவர் நம்ம கிட்ட கேட்டு வாங்கி எனக்கு மீனம் ராசிக்கு அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார், கொடுத்துருக்குறேன். அவர் வந்து விளையாண்டு ஜெயித்த தொகை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்கும் அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஆனால் இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால், இந்த எண்களை அவர் எப்படி விளையாண்டார் அப்படின்னு கேட்டால், ஒரு 0 399 அப்படின்னு சொல்லி அவர் விளையாண்டிருக்கிறார். அந்த 399, அதாவது பூஜ்ஜியத்தை முன்னாடி சேர்த்துக்கிட்டார். ஒரு யூகத்தின் அடிப்படையில் அவர் விளையாண்டது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. அப்போ இதே எண்களைத்தான் அவர் பயன்படுத்தியிருக்கிறார். இதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவர் ஜெயித்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் நான் சொல்லிக்கிறேன். அப்போது அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு அப்படிங்கிறது நாம் முயற்சி பண்ணுகின்ற பொழுது எதிர்பாராத விதத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். சில நேரங்களில் தேடி போனால் தான் கிடைக்கும், தேடாமல் எதுவும் கிடைக்காது. மனமும் வந்து சந்தோஷத்துடன் நம்பிக்கையுடன் அதை நோக்கி பயணிக்கின்ற பொழுது அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக நமக்கு கிடைக்குது. ஒரு முக்கியமான விஷயம், இந்த லாட்டரி அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. தயவு செய்து எந்த சூழ்நிலையிலையும் இங்கே இதை விற்பனை செய்வதோ இதை பயன்படுத்துவதோ சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தவறான வழியில் இங்கே பயணிக்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. இருந்தாலும் இந்த பதிவில் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் இங்குள்ளவர்களுக்காக கொடுக்கவில்லை. என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் வெளிநாடுகளில் அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் கேட்கின்ற அடிப்படையில் தான் இந்த பதிவை நான் கொடுத்திருக்கிறேன். வெளி மாநிலங்கள் இருக்கக்கூடிய எனது சப்ஸ்கிரைபர்கள் அதிகமாக கேட்கின்றார்கள், ஐயா எனக்கு அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி. நான் கொடுக்கின்ற எண்கள் அவர்களுக்கு சரியாக வேலை செய்யும். அதே மாதிரி மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த நாட்டை சேர்ந்தவர், என்னிடம் அதிர்ஷ்ட எண்கள் பெற்று ஒரு மிகப்பெரிய தொகையை அவர் வென்றிருக்கிறார். அதே மாதிரி சிங்கப்பூரில் இருக்கின்ற என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் என்னுடைய எண்களை பெற்று அவரும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வென்றிருக்கிறார். இப்படியாக சில நண்பர்களுக்கு அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குது. அவங்க கேட்டு வாங்கி முயற்சி பண்றாங்க, அதனால அவங்க அதில் வெற்றி பெறுறாங்க. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவு அப்படிங்கிறது வெளி மாநிலம் வெளிநாடுகளில் இருக்கின்ற என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக இதை நான் கொடுத்திருக்கிறேன். மனமுவந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். தவறான வழியில் நம்ம அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த வாய்ப்பை நோக்கி பயணித்தால் போதுமான விஷயம். அதாவது 24 மணி நேரமும் இதை தலைக்கு வைத்து படுத்து கொண்டிருந்தால் நடக்காத காரியம், பொருள் இழப்பு ஆகும். புரியுதுங்களா? பண இழப்பு ஆகும். அதனால் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏதாவது ஒரு நாள், ஒரு மாதத்தில் ஒரு நாளோ, ஒரு வருடத்தில் ஒரு 2-3 தடவையோ, இந்த மாதிரி நம்ம எதேச்சையாக பயன்படுத்துகின்ற பொழுதுதான் அதோட வாய்ப்பை நம்ம பெற முடியும். இருந்தாலும் இந்த 20 நாட்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த ராசிக்காரங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.